வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கேழ்வரகில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். கேழ்வரகில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் மற்றும் சோடியத்தினுடைய அளவு குறைவு அப்படின்றதால இதய ஆரோக்கியத்தை நமக்கு கேழ்வரகு மேம்படுத்தும். விட்டமின் பி சத்துக்கள் நமக்கு கேழ்வரகுல இருக்குது. கால்சியம் சத்துக்கள் கேழ்வரகுல இருக்கிறதால எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்டாக, அதாவது காலை உணவாக அழைக்கப்படக்கூடிய இந்த கேழ்வரகுல என்னென்ன மாதிரியான நுண்ணூட்ட சத்துக்கள் அடங்கியிருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சத்துக்கள் தான் நிறைய மருத்துவமைகள் கொடுக்கறதுக்கு காரணமாகவே இருக்குது. கேழ்வரகுல இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் இ, இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி எந்த நோயுமே நம்மளை அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக்குது. தோல் முடி ஆரோக்கியத்தையும் நமக்கு வந்து கேழ்வரகு மேம்படுத்துகிறது. ஸோ அதனால் கேழ்வரகு எடுத்துக்கொள்ளும் போது என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம கேழ்வரகு எடுத்துக்கலாம். கேழ்வரகு எலும்புகள் மற்றும் பற்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கேழ்வரகு வந்து பாலை விட அதிக கால்சியம் சத்து கொண்டிருக்கு. நூறு கிராம் கேழ்வரகுல முந்நூற்றி அறுபத்தி நாலு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் சத்து இருக்கு. அதனால வலுவான எலும்புகள் மற்றும் வலுவான பற்களை வந்து பராமரிக்கிறதுக்கு கால்சியம் அவசியம். இது குழந்தைகள் மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஏற்படக்கூடிய எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், அப்புறம் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு அடர்த்தி குறைவது போன்ற பிரச்சனைகள்லாம் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக நமக்கு வந்து பற்களை நமக்கு பலமாக கேழ்வரகு வந்து ப பாதுகாத்துக்கும். ஏன்னா ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் பலவீனம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்காது. தசைகள் வந்து நமக்கு சிறப்பாக சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். இயல்பான முறைகளில் தசை வந்து செயல்பட ஆரம்பிக்கும். தசைகளில் எந்த இறுக்கமும் இருக்காது. தசைகளில் வலியும் வந்து ஏற்படாது. தசை ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேழ்வரகு இருக்கும். இதனால் எலும்புகளையும் நம்ம முறையாக பராமரித்துக் கொள்ளலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். பற்களும் தசைகளும் கூட வலுவாக நமக்கு இருக்கும். நீரிழிவு நோயை கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்வதற்கு, அதாவது நம்மளுடைய பிளட்ல சுகரோடைய அளவை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கெல்லாம் கேழ்வரகு நம்ம எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் அரிசி உணவை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அரிசி உணவை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு வந்து பழுப்பு அரிசி சாப்பிட்றதுக்கு பல பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, அதாவது பரிந்துரைப்பாங்க. அதே நேரம் பழுப்பு அரிசி அவங்க எப்படி எடுத்துக்கலாமோ அதே போல் அவங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கேழ்வரகும் ஒரு நல்ல ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேழ்வரகுலையுமே வந்து குறைந்த கிளைசமிக் குறியீடு தான் இருக்குது. ஒரு கிளைசமிக் குறியீடு எப்படி கனெக்ட் பண்ணுவாங்கன்னா, நம்ம ஒரு உணவு சாப்பிடும்போது அந்த உணவுகள் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் மற்றும் பிற சத்துக்கள் நம்மளுடைய ரத்தத்தில் எந்த அளவுக்கு சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்துது அல்லது எந்த அளவுக்கு வந்து அதில் இம்பாக்ட் பண்ணுது அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு அதை குறிப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு கேழ்வரகுல வந்து பார்த்தோம் அப்படின்னா லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் தான் இருக்குது. அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கக்கூடிய சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவாக தான் கேழ்வரகு இருக்குது. அதனால் இது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது செரிமானத்தை மெதுவாக்குறதால நம்மளுடைய உடலில் ரத்த சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறதை தடுக்கும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு அதிகமாகுமே தவிர ஒரே அடியாக அதிகமாகிடுது. அதனால் கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோலாக வைத்துக்கொண்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கு கேழ்வரகு வந்து எடுத்துக்கொள்ளலாம். ரத்த சோகை தீர்க்கப்பட்டு அந்த ரத்த சோகை மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். கேழ்வரகு வந்து இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உணவு. ஸோ இதனால் இது வந்து அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்குது. கேழ்வரகுல விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தும் இருக்குது. ஸோ இரும்பு சத்தும் இருக்குது. அதனால் இது என்ன பண்ண முடியும்னா நம்மளுடைய ரத்தத்தில் ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை குறையாமல் பாதுகாத்துக்கும். குறைஞ்சிருக்கக்கூடிய ரத்த சிகப்பணுக்களை அளவோடு நமக்கு வந்து முறையான அளவில் அதிகரிக்கும். அதனால் ரத்த சிகப்பணுக்கள் குறையவே ஏற்படாது. ஸோ ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் நமக்கு கரெக்டான லெவலில் இருக்கும். இதனால் ரத்த புரதமான அந்த ஹீமோகுளோபின் வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும்போது நம்ம சுறுசுறுப்பாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக இருப்போம். இதனால் அந்த அனீமியாவுக்கான அறிகுறிகளாக இருக்கக்கூடிய தலை சோர்வு, மயக்கம், குமட்டல், வாந்தி, உடல் வந்து மிகவும் சோர்வாக இருக்கிறது, இது மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சுறுசுறுப்பாக, புத்துணர்ச்சியாக அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக நம்ம செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனால் ரத்த சோகை வந்து நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கு, குணப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் கேழ்வரகு எடுத்துக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கேழ்வரகு சாப்பிடலாம். கேழ்வரகு வந்து கொலஸ்ட்ரால் மற்றும் சோடியம் இல்லாதது. மேலும் கேழ்வரகுல வந்து இருக்கக்கூடிய நார்சத்து, விட்டமின் பி த்ரீ அல்லது நியாசின், இது எல்லாமே நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது வந்து நல்ல கொழுப்பினுடைய அளவை மட்டும் நம்மளுடைய இதயத்தில் வந்து அதிகரிக்கும். உடலில் இருக்கக்கூடிய அந்த ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய குறிப்பான அந்த கெட்ட கொழுப்புகளினுடைய அளவெல்லாம் குறைச்சிரும். இதய நாளங்களில் பிளேக் உருவாகுது, அதாவது ரத்த ரத்த நாளங்களில் நமக்கு இந்த கொழுப்புகள் படிவு ஏற்படும் போது நமக்கு இந்த மாதிரி பிளேக் நோய் ஏற்படும். இந்த மாதிரி கொழுப்பு படிவெல்லாம் தடுத்தும் மற்றும் இதய தசையினுடைய செயல்பாட்டை எளிமையாக்கும். அதனால நமக்கு இதயம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராது. ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். இதனால் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதய துடிப்பும் சீரான அளவில். செரிமானத்தை மேம்படுத்துகிறது கேழ்வரகு. கேழ்வரகு செரிமான ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒன்று. ஸோ அது செரிமான ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒன்றாக இருக்கிறது காரணம் அதில் இருக்கக்கூடிய நார்சத்து தான். இந்த நார்சத்து குடல் இயக்கத்திற்குமே ஹெல்ப் பண்ணுது. மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறதுக்கும் மலச்சிக்கலை குணப்படுத்துறதுக்கும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து கேழ்வரகு கேழ்வரகுலேருந்து நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக ஹெல்ப் பண்ணுது. கேழ்வரகு வந்து பார்த்தோம் அப்படின்னா செரிமானத்தை மேம்படுத்த உதவிகரமாக இருக்கும்போது குடல் ஆரோக்கியத்தையுமே அது மேம்படுத்து. ஸோ குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிக்கிறதால குடலில் வந்து எந்த விதமான கழிவுகளுமே தங்காது. இயல்பான அளவில் இயற்கையாகவே நமக்கு வந்து அந்த கழிவுகள்லாம் வெளியேற்றப்படும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், அஜீரணம், வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று வலி, வயிற்று உப்புசம், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு அந்த டைஜஷன் ப்ராசஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கிறதுக்கு கேழ்வரகு எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல், எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் விரைவான விரைவான முறையில் குறைக்கப்படுவதற்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். உடல் பருமன் குறைய விரும்பணும் அப்படின்னா கேழ்வரகு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஏன்னா கேழ்வரகுல வந்து இயற்கையான கொழுப்பு தான் இருக்குது. இது வந்து எடை இழப்பை நமக்கு ஊக்குவிக்கும். மேலும் கேழ்வரகுல இருக்கக்கூடிய ட்ரிப்டோஃபேன் வந்து பசியை நமக்கு கண்ட்ரோல் பண்ணுறதால அதிகமான கலோரிகள் இருந்து இருக்கக்கூடிய நிறைய நொறுக்கு தீனிகள், கிரேவி போன்ற உணவுகள்லாம் த சாப்பிடாம நம்ம வந்து தவிர்க்கலாம். அதனால நமக்கு உடல் எடை இன்னும் இன்னும் வெயிட் ஆகாது. ஸோ கேழ்வரகு வந்து செரிமானத்திற்கு மெதுவாக உண்டு பண்ணுறதால கூடுதல் கலோரிகள் நமக்கு எரிக்கிறத வந்து கூடுதல் கலோரிகள் நம்மளுடைய உணவுகள் இருக்குது அப்படின்னா அது சேராமல் தடுக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய நார்சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் பொழுது பசியை கண்ட்ரோல் பண்ணும். நார் சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களை எல்லாம் குறைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி உடல் எடையை குறைக்கிறதுக்கு கேழ்வரகு ஹெல்ப் பண்ணும். சருமத்திற்கு நன்மை செய்யும் கேழ்வரகு. சரும ஆரோக்கியத்தையும் சரும பொலிவையும் பராமரிக்கிறதுல கேழ்வரகு முக்கிய பங்கு வகிக்குது. இதுக்கு காரணம் கேழ்வரகுல வந்து முக்கியமான அமினோ அமிலங்களினுடைய உள்ளடக்கம், அந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ கேழ்வரகுல இருக்கக்கூடிய மெத்தியோனைன் மற்றும் லைசின் ஆகிய அமினோ அமிலங்கள் சருமத்தை எப்பொழுதுமே சுருக்கம் இல்லாமல் வைத்திருக்கிறதுக்கும் தொய்வு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். இதெல்லாம் நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்கள், டெட் செல்ஸ், அழுக்குகள், கிருமிகள்லாம் அகற்றப்படும் பொழுது சருமம் வந்து புத்துணர்ச்சியாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, எந்த விதமான சுருக்கமும் இல்லாமல் இருக்கும். ஸோ சருமத்தில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். கேழ்வரகு நம்மளுடைய உணவுகளை எப்படி வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். கேழ்வரகு மாவாக கூட எடுத்துக்கலாம். கேழ்வரகை சுத்தம் செஞ்சு மண் தூசி போக கழுவி மிஷினில் அரைச்சி மாவாக்கி வச்சுக்கலாம். இதை நம்ம மூணு மாதம் வரைக்கும் வச்சுருந்து பயன்படுத்தலாம். கேழ்வரகு அடை, கேழ்வரகு ரொட்டி, தோசை, புட்டு, லட்டு, கேழ்வரகு கஞ்சி அப்படின்னு நிறைய வகைகளில் கேழ்வரகை நம்மளால் தயாரித்து உணவுகளில் வந்து சேர்த்துக்க முடியும். அது குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் விருப்பப்படி அவங்களுக்கு கொடுக்கவும் முடியும். கேழ்வரகு கஞ்சியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். கேழ்வரகு மாவை வந்து நம்ம பிரதானமாக வைத்து அதோட நட்ஸ் வகைகள், இன்னும் பிற தானியங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரைச்சி அதை நம்ம கஞ்சியாக குடிக்கலாம். இதெல்லாமே இந்த கேழ்வரகு கஞ்சி வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குழந்தைகளுக்கெல்லாம் இது வந்து கொடுப்பாங்க. ஆரோக்கியமாக அவங்களுடைய உடல் வளர்ச்சிக்கு அது ஹெல்ப் பண்ணும். அப்போ கேழ்வரகு முளை கட்டி அதை மிக்சியில் அரைச்சி பாலாக்கி வந்து கொடுக்கலாம். கேழ்வரகு வந்து ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இப்போ நிறைய மார்க்கெட்டில் வந்து கேழ்வரகு பிஸ்கெட்டு, கேழ்வரகு கேக்கு இந்த மாதிரி நிறைய இனிப்பெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். சர்க்கரையை வந்து சேர்க்காம நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, பனை வெல்லம் ஆகிய இந்த மாதிரி இயற்கையான இனிப்புகள் கலந்த கேழ்வரகை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு இன்னமும் மருத்துவமைகளை கொடுக்கும். இயற்கையான அளவில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாத்துக்கும். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து கேழ்வரகு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.